அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிற பாடத்தலைப்பு நானும் பறக்கப் போகிறேன். மனிதனுடைய அன்றாட வாழ்வுக்கு உணவு, உடை, இருப்பிடம் இது எல்லாமே அவசியம். தொலைக்காட்சி, வானொலி, போக்குவரத்து, கல்வி, விவசாயம், தொழில், மருத்துவம் இது எல்லாமே மக்களுடைய வாழ்க்கையில் இணைஞ்சே இருக்குது. இவையெல்லாம் பெற்று மனிதன் நிறைவாய் வாழ துணை நிற்கிறது எது? வெரி குட், அறிவியல். அறிவியலினுடைய வளர்ச்சியினால தான் நாம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம். பலவிதமான அறிவியல் கண்டுபிடிப்புகள் இருக்குது. அதில் இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா ஆகாய விமானம், அதாவது ஏரோப்ளைன். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். பறவை போல் வானத்தில் பறக்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்மளால் பறக்க முடியாததுக்கு காரணம் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? குட். அதாவது பறவைகள் பறக்க இறக்கைகள் இருக்குது, ஆனால் நமக்கு அது இல்லை அப்படின்னு தானே சொல்லுவீங்க. ஆனால் பறவைகள் பறக்க இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் நாம் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஆகாய விமானம், ஏரோப்ளைன், அதை யார் எங்கே எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதையும் முயற்சியின் பயன் என்ன அப்படிங்கிறதையும் இந்த துணைப்பாடத்தின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ், இந்த துணைப்பாடம் உங்களுக்கு ஒரு உரையாடல் வடிவில், அதாவது ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த உரையாடலில் இடம்பெறவங்க யார் அப்படின்னா அமுதா, அமுதாவினுடைய அப்பா. உரையாடலை இங்கிலீஷில் டயலாக் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போது பாடத்தை பார்க்கலாம், நல்லா கவனிங்க. என்னம்மா செய்கிறாய்? அப்பா, நான் பறக்கப் போகிறேன். அப்பா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அப்போது அமுதா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கா. அதை பார்த்தோன்னே அப்பா கேட்குறாங்க, என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அமுதா சொல்கிறா, நான் பறக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறா.
இப்படியெல்லாம் பறக்க முடியாது அமுதா. அமுதா பறக்க போகிறேன்னு சொன்ன உடனே அப்பா சொல்கிறாரு, இப்படியெல்லாம் பறக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. பறவைகள் பறக்கின்றன, நான் பறக்க முடியாதா அப்பா? ஓ, அதுவா, சொல்கிறேன் வா, தோட்டத்திற்கு போகலாம். அப்பா பறக்க முடியாதுன்னு சொன்ன உடனே அமுதா கேட்குறா, பறவையெல்லாம் பறக்குது, நான் பறக்க முடியாதா அப்பா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, ஓ அப்படி சொல்கிறியா, சரி வா தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு அவளை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. பறவைகள் உடலமைப்பு எப்படி உள்ளது என்று பார். படகின் துடுப்பு போல இருக்கிறது அப்பா. தோட்டத்துக்கு போன உடனே அப்பா அவளுக்கு பறவைகளை காட்டி அதனுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதை பார்த்துட்டு அமுதா சொல்கிறா, ஒரு படகோட துடுப்பு போல இருக்குது அப்படின்னு சொல்கிறா. சரிதான், இதை தூக்கிப்பார். பார்க்கத்தான் பெரிதாக உள்ளது போல் தோன்றுகிறது, ஆனால் எடை குறைவாக இருக்கிறதே. உடனே அப்பா சரிதான், ஆனால் இதை தூக்கிப்பாரு அப்படின்னு ஒரு புறாவை தூக்க சொல்கிறாரு. அவளும் ஒரு புறாவை தூக்குறா. தூக்கி பார்த்த உடனே சொல்கிறா, பார்க்கறதுக்கு தான் இது பெருசாக இருக்குது, ஆனால் எடை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. ஆமாம், பறவையின் இறகுகளிலும் எலும்புகளிலும் காற்றுப்பைகள் உள்ளன. இவை பறப்பதற்கு ஏற்ற வகையில் உள்ளன. ஓ, அப்படியென்றால் பறவையை விட அதிக எடையுடன் நான் இருப்பதால்தான் என்னால் பறக்க முடியவில்லையா? அதுக்கு அப்பா சொல்கிறாரு, ஆமாம், பறவை எடை குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பறவையினுடைய இறகுகளிலும் எலும்புகளிலும் என்ன இருக்குது? வெறும் காற்று பைகள் தான் இருக்குது. அதுதான் பறவை பறப்பதற்கு ஏற்ற வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அமுதா சொல்கிறா, ஓ, பறவையை விட அதிக எடையோடு நான் இருக்கிறதுனால தான் என்னால் பறக்க முடியலையா அப்படின்னு அமுதா அவங்க அப்பாவை பார்த்து கேட்குறா. எடைனா இங்கிலீஷில் வெயிட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அப்படி இல்லை, அங்கே பார், காற்றை கிழித்து மேலே பறக்க பறவைகளுக்கு இறக்கைகள் உதவுகின்றன. ஆமாம் அப்பா. எடை மட்டும் காரணம் இல்லை, அங்கே பாரு ஒரு பறவை பறக்குது, அது என்ன பண்ணுது? காற்றை கிழிச்சிட்டு அது மேலே பறக்கிறதுக்கு அதுக்கு எது உதவி செய்யுதுன்னா அதனுடைய இறக்கைகள் உதவி செய்யுது அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. அதுக்கு அமுதா ஆமாம் அப்பா அப்படின்னு சொல்கிறா.
பறவைகளின் பின்புற வால் துடுப்பு போல் செயல்பட்டு திசை மாறி பறக்க உதவுகிறது. ஓ, இத்தனை அமைப்புகள் இருப்பதால் தான் பறவைகளால் பறக்க முடிகிறதா? அப்பா சொல்கிறாரு, பறவைகளினுடைய பின்புற வால் வந்து துடுப்பு போல செயல்படுது. அந்த துடுப்பு போல் அந்த வால் செயல்படுறதுனால என்ன ஆகுதுன்னா, பறவைகள் வந்து திசை மாறி பறக்க அந்த வால் வந்து உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக போட்டிங் போயிருப்பீங்க. அந்த போட்டிங்கில் பார்த்தீங்கன்னா படகு கொடுத்துருப்பாங்க. அந்த படகை நம்ம தண்ணியில் செலுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு மாதிரி நீளமாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கையில் வச்சு ரெண்டு பக்கமும் அந்த தண்ணியில் செலுத்தும் போது தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், தண்ணியில் உள்ளே போக முடியும். அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா துடுப்பு. அப்பா சொல்கிறத கேட்ட உடனே அமுதா கேட்குறா, ஓ, பறவைக்கு இத்தனை அமைப்புகள் இருக்கிறதுனால தான் பறவையினால் வானத்தில் பறக்க முடியுதா அப்படின்னு அமுதா கேட்குறா. ஆம் மகளே. மனிதன் பறவையை கண்டான், விமானம் படைத்தான். அப்படி விமானத்தை கண்டுபிடித்தவர் யாரென்று உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமே, ரைட் சகோதரர்கள் அல்லவா? அதுக்கு அப்பா சொல்கிறாரு, ஆமாம், இந்த மாதிரி உடலமைப்பு இருக்கிறதுனால தான் பறவையினால் பறக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் என்ன பண்ணான், பறவையை பார்த்தான். அவன் என்ன கண்டுபிடிச்சான், விமானம் கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு அமுதா கிட்ட ஒரு கேள்வியும் கேட்குறாரு. என்ன கேள்வி அப்படின்னா, விமானத்தை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அமுதா அதுக்கு பதில் சொல்கிறா, எனக்கு தெரியும், அது யார் அப்படின்னா ரைட் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி அமுதா சொல்கிறா. சரியாகச் சொன்னாய், பாராட்டுக்கள். அவர்களும் உன்னை போல் பறக்க ஆசைப்பட்டவர்கள்தாம். அதற்காக அவர்கள் என்ன முயற்சி செய்தார்கள்? அப்பா வந்து அமுதாவை பாராட்டுறாரு. நீ சொன்ன விடை வந்து சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, அவங்களுமே, அதாவது ரைட் சகோதரர்களுமே உன்ன மாதிரியே பறக்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அமுதா கேட்குறா, அதுக்காக அவங்க என்ன முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு கேட்குறா. சிறு வயதிலேயே இருவரும் பறவைகளை பார்ப்பது, பல வகைகளில் பட்டங்கள் செய்து பறக்க விடுவது என ஆர்வமாக இருந்தனர். அருமை! இயற்கையை பார்த்து வியப்பது, விளையாடுவது இவற்றிலிருந்து கூட நம்மால் நிறைய கற்றுக்கொள்ள முடியுமா?
அமுதா கேட்ட கேள்விக்கு அவங்க அப்பா அமுதாக்கு பதில் சொல்கிறாரு. சின்ன வயசுலேயே ரைட் சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுக்கு பறவைகள் பறக்கிறத பார்க்குறதுனா ரொம்ப பிடிக்குமா. அதனால் அவங்க பறவைகள் பறக்கிறத பார்ப்பாங்க. அந்த பறவைகள் பறக்கிற மாதிரியே பட்டங்கள் செஞ்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க பறக்க விடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அமுதாவோட அப்பா அமுதா கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு அமுதா சொல்கிறா, அருமை, இயற்கையை பார்த்து வியப்பது, விளையாடுவது, இதிலிருந்துலாம் கூட நம்மளால் நிறையா கற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேள்வி கேட்குறா. ஆம், ரைட் சகோதரர்கள் தாங்கள் பறப்பதற்காக பலமுறை முயற்சி செய்தனர். அனைத்திலும் தோல்வியே. ஆனாலும் தோல்வியிலிருந்து நிறைய கற்றுக்கொண்டார்கள். ஓட்டப்பந்தயத்தில் தோற்றால் கூட சிலர் அழுகிறார்களே அப்பா. அமுதா கேட்டதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, ரைட் சகோதரர்கள் எடுத்த உடனே ஆகாய விமானத்தை கண்டுபிடிக்கல. அவங்க பறக்கிறதுக்காக நிறையா தடவை முயற்சி செய்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்கு தோல்வி தான் ஏற்படுது. ஆனாலும் அவங்க என்ன பண்ணலை, அதில் இருந்து பின்வாங்கலை. தொடர்ந்து அவங்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த தோல்வியிலிருந்தும் அவங்க நிறையா கற்றுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு அப்பா அமுதா கிட்ட சொல்கிறாரு. அப்போது அமுதா கேட்குறா, ஆனால் ஓட்டப்பந்தயத்தில், அதாவது ரன்னிங் ரேஸில் தோத்துட்டா கூட சில பேர்லாம் அழுகிறாங்களே, அது ஏன் அப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆம், நாம் எதிலும் தொடர்ந்து முயற்சி செய்தால் கட்டாயம் ஒரு நாள் வெற்றி பெறலாம். அப்போ ரைட் சகோதரர்கள் இதில் எப்படி வெற்றி பெற்றார்கள்? அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, ஆமாம், சில பேர் அப்படி அழுக தான் செய்கிறாங்க. ஆனால் நம்ம எதுலேயுமே தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா கட்டாயம் ஒரு நாள் நம்ம என்ன பெறலாம், வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அமுதா கேட்குறா, அப்போது அந்த ரைட் சகோதரர்கள் இதில் எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அவர்கள் செய்த முயற்சிகளில் உள்ள குறைகளை சரி செய்து கொண்டே வந்தார்கள். ஒரு நாள் பறப்பதற்கான கருவியை கண்டுபிடித்து விட்டார்கள். அது எப்போது நடந்தது? அமுதா கேட்ட கேள்விக்கு அப்பா பதில் சொல்கிறாரு. ரைட் சகோதரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்யும்போது ஒவ்வொரு குறையாக சரி செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அப்படி ஒவ்வொரு குறையாக அவங்க சரி செஞ்சுக்கிட்டே வந்து கடைசியாக பறப்பதற்கான ஒரு கருவியையும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்பா சொல்கிறாரு. அதுக்கு அமுதா கேட்குறா, அது எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறா.
1903ஆம் ஆண்டு டிசம்பர் 17 அன்று 12 நொடிகள் ரைட் சகோதரர்களில் ஒருவர் தாங்கள் சொந்தமாக உருவாக்கிய விமானத்தில் உயர்ந்த பகுதியிலிருந்து சிறிது தூரம் பறந்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். அதாவது ரைட் சகோதரர்கள் எப்போ விமானத்தில் பறந்தாங்க அப்படின்னா 1903ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு 12 நொடிகள் மட்டும் அந்த ரைட் சகோதரர்களில் ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணார், தாங்கள் சொந்தமாக உருவாக்கிய அந்த விமானத்தில் ஒரு உயரமான பகுதியிலிருந்து கொஞ்ச தூரம் பறந்து வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, வியப்பில் ஆழ்த்தினாங்க. நானும் கூட அப்படி ஒரு நாள் பறந்து காட்டுவேன், மேலும் சாதனைகள் படைப்பேன் அப்பா. நல்லது, முயற்சி செய். உடனே அமுதா சொல்கிறா, நானும் கூட ஒரு நாள் கண்டிப்பாக பறந்து காட்டுவேன், மேலும் மேலும் என்ன பண்ணுவேன், சாதனைகள் படைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு அவங்க அப்பா நல்லது, முயற்சி செய் அப்படின்னு சொல்லி அமுதாவை வாழ்த்துறாரு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரைட் சகோதரர்கள் பற்றி நாம் இப்போ ஒரு சின்ன குறிப்பு பார்க்கலாம். அமெரிக்காவில் இண்டியானா மாநிலத்தில் மெல்வில் எனும் ஊரில் வில்பர் ரைட் மற்றும் ஆர்வில் ரைட் பிறந்தார்கள். இருவருக்குமே பறவைகள் பறக்கும் அழகை பார்த்து வியப்பதில் அலாதி பிரியம். அதே நேரத்தில் பலவிதமான பட்டங்களை செய்து பறக்கவிட்டு மகிழ்வார்கள். அந்த பட்டங்களைப் போல் பறவைகளைப் போல் என்றாவது ஒரு நாள் நாமும் வானத்தில் பறப்போம் என்ற நம்பிக்கை இருவருக்குமே இருந்தது. தொடர்ந்து முயற்சி செய்தனர். பல முயற்சிகளுக்கு பின் 1903ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி இயந்திர விமானத்தை இயக்கினர். அப்போது அதை இயக்கியவர் ஆர்வில் ரைட். அந்த 12 நொடிகள்தான் ஆகாய போக்குவரத்துக்கு அடிகோலிய மந்திர நொடிகள். இருவரும் வெற்றி களிப்பில் மிதந்தனர். அவர்கள் பல நாட்கள் சிந்திய வியர்வைக்கு பலன் கிடைத்தது.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பாடத்தின் மூலியமாக நாம் பறவையின் உடலமைப்பு பற்றியும் ஆகாய விமானத்தை கண்டறிந்தவர்கள் யார் அப்படிங்கிறதையும், முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை, முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தோல்விகளை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து முயற்சி செய்தால் ஒரு நாள் வெற்றி பெறலாம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.